Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியை அடுத்த கன்னித்தோப்பு கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த சவுந்தரராஜ பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு 508 குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக பெருமாளுக்கு பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்டவை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து விரதம் இருந்த சுமங்கலி பெண்கள் குத்துவிளக்கை அம்மனாக பாவித்து குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தனர். அதைத் தொடர்ந்து பெருமாளுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பஞ்சபாத்திரம் தண்ணி எடுத்து நீர் பிரதாவுங்க. குணான்னம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ மகாகணபதி மூர்த்தையே குண கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. இடது கையில அந்த கற்பூரத்தை எடுத்துக்கிட்டு வலது கையால பூவை அந்த அக்னியில சுத்தி
அப்படி வச்சுக்கோங்க. புஷ்பத்தை எடுங்க.
புஷ்பம் எடுத்து கற்பூரத்தில் கற்பூரம் காட்டிங்களா அந்த அக்னியில சுத்தி பிள்ளையார் மேல போடுங்க. பணமும் சஞ்சலமும் இல்லாம அந்த பஞ்சமாக பூஜையை தொடங்குங்கள். அடியார்கள் அஷ்டோத்தரங்களை வாசிப்பார்கள்.